அரஹர மந்திர அமல நிரந்தர சரவண சம்பிரம சங்கர புத்திர சுரபதி பூம சுகோதய போதக பரிபுர சததல பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஆதி அநாதியுமானவரோதய சோதி நிலாவு சடானன சுபகர வேதக சமரச விண்டலர் பண்டித பாதக கண்டன பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. இந்துக அம்பக இங்கித மங்கள சுந்தர ரூபதுவாதச கரதல சந்திரசேகர தடதகிட தட பந்திகொள் நிர்தன பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஈசுரநந்தன ஈசுர புங்கவ தேசுர குண்டல சித்திர பந்தன ஆசரு சஸ்திர ஹஸ்தச்சரோருக பாச விமோச்சன பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. உச்சித மஞ்சையில் ஊரதி மோகன நிச்சய உத்தர நித்ய மனோலய சர்ச்சனர் மித்திர சத்துரு கண்டன பச்சயம் புஷ்கர பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஊர்த்துவ நாடகர் கோதிய தேசிக ஆர்த்த தைத்தியர் அடல் தெரு காதக கூர்த்திகை வீரிய குக்குட கேதன பார்க்க அரும் குக பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. என்னரு வைபவ இந்திர விசேஷன புண்ணிய உத்தம பூரண பச்சிம கண் இலகும் சிவ கந்த கிருபாஜன பன்னவர் பூஜித பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஏரக நாயக என் குருநாயக தாரக நாயக சண்முக நாயக காரக நாயக கதிதரு நாயக பாரக நாயக பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஐங்கர சோதர அம்பிகை காதல மங்களவல்லி மனோகர குஞ்சரி இங்கித காவல இகபர சாதக பங்கையன் மால்பணி பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஒகர மகாரத ஒளிர்புய அமுதர்கள் புகழ் உபவீதவி பூதிகொள் முண்டக ரஹித விதூணலாட விலோச்சன பககுக பாவக பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ரீமரஹர சிவ நிகழ் பரிபுரபவ ஸ்ரீமரஹர சிவ திரள்பவம் ஒழிவளர் பாமகள் புகழ் அருள் பாத நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே.